சைனீஸ் ஃபுட்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? நூடுல்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிட்றீங்களா? இந்தியாவில் தயாரிக்கப்படுற சைனீஸ் ஃபுட் எல்லாமே சைனீஸ் ஃபார்மேட்டில் தயாரிக்கப்பட்ட இந்திய உணவு தான் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இப்போது உதாரணத்துக்கு சீனாவிலேருந்து ஒருத்தர் வராரு. அவர் இங்கே வந்து சைனீஸ் ஃபுட்டு சாப்பிட்டாருன்னா அது அவருக்கு புதிய டேஸ்ட்டாக தான் இருக்கும், சைனீஸ் ஃபுட்டாக இருக்காது. சைனீஸ் ஃபுட்டோட ஹிஸ்ட்ரியை ரொம்ப சுருக்கமாக பார்க்கலாம். பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் இந்தியாவுக்கு சைனீஸ் ஃபுட் அறிமுகமாகுது. தாங் அசாங் அப்படிங்கிற சீனர் கல்கத்தா பக்கத்தில் ஒரு சர்க்கரை ஆலையை நிறுவுறார். அதில் வேலை செய்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான சீனர்களை கூட்டிகிட்டு வர்றாரு. அவங்க மூலமாக தான் இந்தியாவிற்கு சைனீஸ் ஃபுட் அறிமுகமாகுது. மும்பையில் சமையல்காரராக வேலை பார்த்த நெல்சன் வாங் அப்படிங்கிறவர் தான் முதன் முதலாக Chicken மஞ்சூரியனை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்துகிறாரு. அதற்கு பிறகு தான் உலகம் முழுவதும் சீன உணவான Chicken மஞ்சூரியன் பரவுது. சீனர்கள் உணவை மருந்தாக பயன்படுத்தக்கூடியவங்க. பெரும்பாலும் அவர்களுடைய முக்கிய உணவாக இருக்கக்கூடியது அரிசி தான். சீனாவின் வடபகுதியில் அதிகமாக விளையக்கூடிய கோதுமை மற்றும் அரிசியிலிருந்து நூடுல்ஸ் தயாரித்து அவங்க சாப்பிட்டாங்க. பொதுவாக அவங்க சாப்பாட்டு பழக்கத்தை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரதான உணவு மட்டும் இருக்காது, அது கூட சரிவிகித உணவை சேர்த்து உண்ணக்கூடிய பழக்கம் உள்ளவங்க தான் சீனர்கள். பதினெட்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மேற்கத்திய நாடுகளுக்கு, குறிப்பாக யூரோப், யூகே, யூஎஸ் இந்த மாதிரி நாடுகளுக்கு கட்டிட வேலை, கூலி தொழில், அதுக்கு பிறகு முக்கியமாக இந்த ரயில்வே தண்டவாளங்கள் அமைக்கிற பணிகளுக்கு சீனர்களை நிறைய பேர் அழைச்சிட்டு போகிறாங்க. ரொம்ப நேர்த்தியாகவும் சுறுசுறுப்பாகவும் வேலை செய்யக்கூடிய சீனர்கள் இப்படி தான் உலகம் முழுவதும் பணியாளர்களாக கூட்டி செல்லப்படுறாங்க. அவங்க போகிற இடத்துல எல்லாமே சீன உணவுகள் அறிமுகமாகுது, அது ரொம்ப பிரபலமாகுது. இன்றைக்கி உலகம் முழுவதும் சீனர்கள் எந்தெந்த பகுதியில் வசித்தாலும் அங்கே சைனா டவுன் அப்படிங்கிற ஒரு ஏரியாவை உருவாக்கிடுவாங்க. அங்கே சீன உணவுகள், சீன பாரம்பரியம் தொடர்பான விஷயங்கள், கலை நிகழ்ச்சிகள், சீன கொண்டாட்டங்கள் எல்லாமே இருக்கும். இந்தியாவில் கூட கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களிலும் சீன உணவுகள் இன்றைக்கி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக ரோட்டோர தள்ளுவண்டி கடைகள் வரைக்கும் சீன உணவுகளை தான் நம்ம விரும்பி சாப்பிட்றோம். நான் ஏற்கனவே சொன்னபடி இந்தியாவில் இந்திய மக்களின் சுவைக்கு ஏற்றபடி சீன உணவுகள் தயாரிக்கப்படுது. உண்மையிலே சொல்லப்போனால் அது சைனீஸ் ஃபார்மேட்டில் செய்யப்படுற இந்திய உணவு தான், சீன உணவு கிடையாது. ஏன்னா சீனர்கள் சுவைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு தெரியாது, ஆனால் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. சீனர்கள் உணவை மருந்தாக உட்கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு நான் சொன்னேன். குறிப்பாக அவங்க சாப்பிடக்கூடிய பிரதான தானியம் அரிசி, அதுக்கு அடுத்த இடத்துல கோதுமை. அசைவத்தில் பார்த்திங்கன்னா சீனர்கள் பன்றிக்கறிக்கும் முட்டைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வட சீனாவில் நாய்க்கறி சாப்பிடுவாங்க, தென் சீனாவில் பூனை, பாம்பு உள்ளிட்டவைகளையும் சாப்பிடுவாங்க. இப்படி வித்தியாசமான உணவு முறைகளை அவங்க கொண்டிருந்தாலும் அவர்களுடைய அந்த நூடுல்ஸ் வந்து ரொம்ப பிரபலமடைந்தது. உலகம் முழுவதும் நூடுல்ஸ் பரவுவதற்கு சீனர்கள் ஒரு முக்கியமான காரணம். அரிசி மற்றும் கோதுமையிலிருந்து தயாரிக்கப்படுற நூடுல்ஸில் முட்டை, இறைச்சி உள்ளிட்டவற்றை சேர்த்து தான் அவங்க தயாரிக்கிறாங்க. அது கூட சரிவிகித உணவையும் சேர்த்தே எடுத்துக்கொள்வார்கள். உதாரணத்துக்கு காய்கறிகள், பழங்கள், முட்டைகள். முட்டை வந்து ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியவங்க சீனர்கள். ஒரு நாளைக்கு ஒரு சீனர் குறைஞ்சபட்சம் எட்டுலேருந்து பத்து முட்டைகள் சாப்பிடுவார். இன்று வரைக்கும் அவங்க அந்த பழக்கத்தை கைவிடாமல் வச்சுருக்காங்க. எந்த உணவு எடுத்தாலும் அதற்கு என்னென்ன தேவை, அதற்கு சரிவிகிதமாக என்ன உணவை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய நூடுல்ஸ் டேஸ்ட்டு உலகத்தில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போக இன்னைக்கு இந்தியாவில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வர நூடுல்ஸ் சாப்பிடாத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்தியாவில் தயாரிக்கப்படுற நூடுல்ஸுக்கும் சீன நூடுல்ஸுக்கும் என்ன மேஜரான வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, சீனர்கள் தயாரிக்கிற நூடுல்ஸ் அவங்க அந்த தானியத்திலிருந்து அதில் சேர்க்க வேண்டிய உணவுப் பொருட்களின் கலவைகளை எக்ஸாக்டாக வச்சு அழகான முறையில், ஆரோக்கியமான முறையில் அந்த நூடுல்ஸை தயாரிப்பாங்க. ஆனால் இந்தியாவில் கோதுமையிலிருந்து நூடுல்ஸ் தயாரிக்கப்படுவதாக சொன்னாலும் கூட மைதாவிலிருந்து தான் பெரும்பாலும் நூடுல்ஸ் தயாரிக்கப்படுது. அதுவும் இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு குடிசை தொழிலாகவே மாறிவிட்டது. வட மாநிலங்களில் நிறைய வீடுகளில் நூடுல்ஸ் தயாரிக்கிறாங்க. அது எல்லாமே மைதா தான். அப்போது பேக்கிங்கில் வந்து கோதுமை பொருள்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா மைதா கோதுமையிலிருந்து தான் உற்பத்தி செய்யப்படுது. அந்த மைதாவை பயன்படுத்தி தான் இந்த நூடுல்ஸ் தயாரிக்கிறாங்க. நூறு கிராம் நூடுல்ஸில் சோடியத்தோட அளவு நூற்றி முப்பதுலேருந்து அறுநூறு மில்லிகிராம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு விதி இருக்குது. ஆனால் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய நூடுல்ஸில் நூறு கிராம் அளவு நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணூற்றி இருபத்தி ஒரு மில்லிகிராம்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மில்லிகிராமுக்கு அதிகமாக Sodium அளவு இருக்குது. இந்த Sodium அளவுக்கு அதிகமாக இருக்கிறதுனால ஏகப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாம் சாப்பிடக்கூடிய நூடுல்ஸில் மோனோசோடியம் குளூட்டமேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Ajinomoto, propylene glycol, sodium bisphenol A அப்படின்னு சொல்லக்கூடிய அமிலம், கார்போஹைட்ரேட், பென்சோயில் பெராக்சைடு, இப்படி ஏகப்பட்ட வேதிப்பொருட்கள் கலந்துருக்குது. இதனால் உடல் பருமன், புற்றுநோய், உறக்கமின்மை, மனப்பிறழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு வியாதிகளுக்கு நம்ம ஆளாக நேரிடும். ஒரு கணக்கெடுப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் நூடுல்ஸ் மார்க்கெட்டோடைய ரீச் எந்த அளவுக்கு இருக்கும்னா கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நானூறு மில்லியன் டாலருக்கு மேலே விற்பனையாகும் அப்படின்னு சொல்லுது. அந்த அளவுக்கு நூடுல்ஸ் மார்க்கெட் இந்தியாவை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு நாம் தொலைக்காட்சிகளில் பார்க்கக்கூடிய விளம்பரங்களில் மூன்றில் ஒரு பங்கு உணவு சம்பந்தமானவை. அதிலும் இந்த மாதிரியான உணவுகளை ஆரோக்கியமான உணவுகள், டயட்டான உணவுகள் அப்படின்னு சொல்லி நமக்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நூடுல்ஸ் இந்த அளவுக்கு ஆபத்து அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஓட்ஸ், மக்காச்சோளம் பாப்கார்ன், அதாவது ஓட்ஸ் பாப்கார்ன், இந்த மாதிரியான உணவுகளும் நமக்கு ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிப்பே தான். நீங்கள் டைரெக்டாக ஓட்ஸையோ மக்காச்சோளத்தையோ சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதில் ஃப்ளேவர்ஸ் சேர்க்கும்போது, உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக ஃப்ளேவர் சேர்க்கும்போது அது உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக தான் இருக்குது.
உணவு அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சந்தையாக மாறிக்கிட்டு வருது. எந்த உணவை எப்படி சாப்பிடணும், ஆரோக்கியமான உணவை நாலு பேர் மத்தியில் சாப்பிடும்போது அது கேலிக்குரியதாக மாற்றப்படுது. உணவு அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டஸை குறிக்கிற அளவுக்கு நம்மளை இந்த உணவு கலாச்சாரம், இந்த உணவு பிஸ்னஸ், உணவு வியாபாரம் மாற்றிக்கொண்டு வருது. காஸ்ட்லியான உணவுகளை வாங்கி ஆரோக்கிய சீர்கேட்டை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். என்ன உணவை நாம் உண்றோமோ அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விழிப்புணர்வை தொடர்ந்து மக்களுக்கு அரசுகளும் பல்வேறு அமைப்புகளும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் உணவு வியாபாரம் அப்படிங்கிறது நம்மை ஒரு நெருக்கடியான நிலைக்கு தள்ளிக்கொண்டே இருக்கிறது. ஆரோக்கியமான உணவு எங்கே கிடைக்கும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை மாற்றி இருக்குது. இன்றைக்கி ஆர்கானிக் ஃபுட்டுங்கிற பேரில் விற்கப்படுற ஏராளமான பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் உண்மையிலே அவை ஆர்கானிக் தானா, அவை இயற்கையானது தானா அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கறதில்ல. வெறும் விளம்பரங்கள் மக்களை என்ன மாதிரியான உணவு உண்பது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளுமானால் நாளைய தலைமுறையினர் மிகப்பெரிய ஆரோக்கிய சீர்கேட்டுக்கு ஆளாக நேரிடும்.